அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய மாலை வணக்கம் நண்பர்களே. அனைவரும் நான் சொல்லக்கூடிய ஒரு சிறிய தகவலை கண்டிப்பாக கேட்டுக்கொள்ளுங்கள். இது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். என்ன அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி வந்து நடந்திருக்கக்கூடிய அக்ஷயா ட்ரா ரிசல்ட்டில் என்ன இடத்துல என்ன மாதிரியான க்ளூ வந்துச்சு, நாம் என்ன கணிப்பு கொடுத்துருந்தோம்னு சொல்லிட்டு இந்த சார்ட்டை நீங்கள் கண்டிப்பாக பார்க்குற பட்சத்துலேயே உங்களுக்கு அந்த விஷயங்கள் புரிஞ்சிருக்கும். இந்த நம்பர் தான் இன்றைக்கி நம்ம அக்ஷயாவுக்கு பதிவிட்ட வின்னிங் நம்பராக இருக்கும்னு எடுத்திருக்கக்கூடிய சிறப்பான ஒரு கணிப்பு. ஓகேங்களா? சிறப்பான ஒரு கணிப்பு அப்படின்னு சொல்லி தான் நான் வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக போட்டிருந்தேன். இந்த விஷயத்தில் என்ன விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்கக்கூடிய எந்த நம்பருமே பாஸ் ஆகவில்லை. இன்றைக்கி நம்ம கொடுத்த எந்த நம்பருமே பாஸ் ஆகலை. ஓகேங்களா? அதனால் நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயங்கள் என்ன அப்படிங்கிற விஷயத்த தெளிவாக கேட்டுக்கொள்ளுங்க. இந்த விஷயம் இதுவரை கேஎல் லாட்டரியில் வின்னிங் வாங்காத யாராக இருந்தாலும், இதுவரை நிறைய பேரிடம் பணத்தை நான் இழந்தேன், என்னுடைய பணம் நிறைய பேர் ஏமாற்றப்பட்டு விட்டார்கள், என்னோட பணத்தை வந்து நிறைய பேர் உபயோகப்படுத்தி கொண்டாங்க, என்னை ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்களாக இருந்தாலும், இனி ஏதாவது ஒரு வாய்ப்பு அமையுமா அப்படிங்கிற ஒரு வாய்ப்பை தேடி இருக்கக்கூடிய நபர்களாக யாராக இருந்தாலும் அனைவருக்குமே நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், கண்டிப்பாக நீங்கள் அனைவரும் நம்மோட வீடியோவை பதிவு பண்ணுற விஷயங்களை வந்து கண்டிப்பாக நீங்கள் அந்த விஷயத்தை கண்டிப்பாக என்ன பண்ணணும், பொறுமையாக ஸ்கிப் பண்ணாமல் நிதானமாக பார்த்திருந்தால் இன்னைக்கு நடைபெற்ற அக்ஷயா குழுக்களில் கண்டிப்பாக நம்ம பார்த்துருக்கக்கூடிய 10,000 வியூவர்ஸ்க்கு மேலாக நம்ம சேனலை பார்த்துருக்கக்கூடிய நண்பர்கள் அனைவரும் கண்டிப்பாக ஒரு சிறந்த 4D நம்பரை வந்து கண்டிப்பாக எடுத்திருப்பாங்க அப்படிங்கிற பயங்கரமான ஒரு அதிசயமான விஷயங்கள் வந்து கண்டிப்பாக நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இந்த விஷயம் இன்னைக்கு நடந்திருக்கு. ஒரு சார்ட்டை எடுத்து அந்த சார்ட்டை எந்த அளவுக்கு நம்ம டீப்பாக எடுத்து அந்த சார்ட்லேருந்து ஒரு க்ளூ வருமா வராதா, 2012 முதல் 2024 வரை நமக்கு 12 வருஷத்துக்கு உண்டான சார்ட் வந்து 24 வருஷம், அதாவது சாரி 12 வருஷத்துக்கு உண்டான சார்ட்டுகள் இயர் வைஸ் வந்து கண்டிப்பாக இருக்குது. வீக்லி வைஸ்க்கு உண்டான சார்ட்டுமே கண்டிப்பாக இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறேன் அப்படின்னு கேளுங்க. வீக்லி சார்ட் இருக்குது, மந்த்லி சார்ட் இருக்குது, அப்புறம் பார்த்தீங்கன்னா இயர்லி சார்ட் இருக்குது. எல்லா சார்ட்டுகள் இருந்தாலும் நான் எடுக்கக்கூடிய ஒரே ஒரு கணிப்பு இந்த வருட சார்ட்டு மட்டும்தான் எடுத்து கொடுத்து கொண்டிருக்கிறேன். இந்த சார்ட்டில் இருந்து எப்படி வின்னிங் எடுக்க முடியுங்கிற ஒரு நல்ல விஷயத்தை தான் உங்களுக்கு நான் சொல்லக்கொள்ள ஆசைப்படுகிறேன். கற்றுக்கொள்ளவும் நான் உங்களுக்கு சொல்லித் தருகிறேன் அப்படிங்கிற விஷயத்தை வந்து கண்டிப்பாக நான் சொல்கிறேன். ஏன் வந்து நான் கற்பிக்கக்கூடிய இடத்துலையோ அல்லது நான் போதிக்கக்கூடிய இடத்துலையோ கண்டிப்பாக கிடையாது. எனக்கு தெரிந்த இந்த கேஎல் லாட்டரியில் சூட்சமமான எண்களை வைத்து எப்படி ஒரு நண்பரை வந்து ஒரு நபரை அல்லது ஒரு ஒரு சமூகத்தை இந்த மாதிரியான விஷயங்களில் ஏதாவது ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியுமா அப்படிங்கிற ஒரே ஒரு எண்ணத்தில் மட்டுமே இந்த வீடியோவை பதிவிடுகிறேன். இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்ததற்கும் ஒரே ஒரு நோக்கம்தான், என்னை போல கஷ்டப்படுகிற எல்லா நண்பர்களுக்கும் நான் எடுக்கக்கூடிய கணிப்பு கண்டிப்பாக இது போல ஒரு வின்னிங் நம்பராக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல ரிசல்ட்டை தான் கண்டிப்பாக நான் உங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இன்று நான் பதிவிடக்கூடிய இந்த வீடியோ கூட இன்னைக்கு கடைசியாக இருக்கலாம். ஓகேங்களா? இன்னைக்கு கடைசி வீடியோவாக கூட இருக்கலாம். நிறைய நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்குமே நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், நிறைய நண்பர்கள் நான் சொல்லக்கூடிய விஷயங்களை தெளிவாக புரிந்து கொள்ளாத பட்சத்தில் கண்டிப்பாக என்னாலையும் ஒரு நல்ல கணிப்பை எடுத்து கொடுக்க முடியாது, உங்களாலையும் ஒரு நல்ல சிறந்த கணிப்பை கண்டிப்பாக எடுத்து கொடுக்க முடியாது, எடுக்கவும் முடியாதுங்கிற விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன். நான் இன்னைக்கு ஒரு 10 நிமிஷம் கண்டிப்பாக உங்கள்கிட்ட நான் பேச போகிறேன். அதை நீங்கள் எந்த அளவுக்கு டீப்பாக வாட்ச் பண்ணிவிட்டு இந்த வீடியோ இது போல் ஒரு கணிப்பு, இது போல் ஒரு சார்ட்டு, இது மாதிரியான ஒரு பேட்டர்ன் இருக்குது, இந்த மாதிரியான விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க ஆசைப்படுகிறேன். பட் வந்து எல்லாருமே நான் இந்த வீடியோவை பதிவிடுகிற இந்த நேரத்தில் கூட ஒரு நண்பர் எனக்கு ஒரு சரியான தகவல் இல்லாத ஒரு நண்பர், முகம் தெரியாத நண்பர், இது போன்ற பேட் கமெண்டுங்கள் வந்து நிறைய நம்ம கமெண்டில் வந்து நான் கண்டிப்பாக பார்த்தேன். பட் வந்து அது ஒரு சில இடங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தாலும் நமக்கு என்கரேஜ் பண்ணக்கூடிய, நமக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய நிறைய ஆதரவு நண்பர்கள் கண்டிப்பாக இருக்கிறார்கள். அதனால் அந்த ஒரு நம்பிக்கையில் மட்டும்தான் இந்த வீடியோவையும் நான் பதிவு செய்கிறேன். இந்த கணிப்பை வந்து நான் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த சில விஷயங்களை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்ளவும் ஆசைப்படுகிறேன். ஓகேங்களா? அதனால் இன்னையோட வீடியோ எந்த அளவுக்கு உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கணும் அப்படிங்கிறத ஒரு விஷயத்தை கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்று நம்ம இப்போ நடந்து முடிந்த அக்ஷயா டிராவுக்கு எப்படி ஒரு சிறந்த ஒரு க்ளூ நம்பரை வைத்து சிறந்த எண்களை எடுத்தோமோ அதே ஒரு வாய்ப்பு நாளைக்கு கிடைத்தால் கண்டிப்பாக வின்வின் லாட்டரியில் கண்டிப்பாக நம்முடைய வின்னிங் நம்பர் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை மட்டும்தான் நான் கொடுக்கிறேன். நான் முழு நம்பரையும், அதாவது இதுதான் நம்பர் வருங்கிற விஷயத்தை நான் கண்டிப்பாக சொல்லவே இல்லை. இதுவரை நான் ஆரம்பித்த காலத்திலிருந்து நான் இந்த 15 நாட்கள் யூடியூப்பில் ஆரம்பித்திருந்தாலும், இதற்கு முன்பாக என் நண்பர்களுக்கு கணிப்பு சொல்லிக் கொடுத்த விதமாக இருந்தாலும், அவர்களிடம் நான் கற்றுக்கொண்ட விதமாக இருந்தாலும், அவர்களிடமும் சொல்லக்கூடியது என்னுடையது கணிப்பு மட்டும்தான். இது போல் வரலாம் அப்படிங்கிற ஒரு சிறப்பான ஒரு கணிப்பு மட்டும்தான் நான் கொடுக்குறேன் அப்படிங்கிற விஷயத்தை கண்டிப்பாக உங்கள்கிட்ட நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். நிறைய பேட் கமெண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக இருந்தால் என்னுடைய நண்பர்களாக இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக ஒரு பேட் கமெண்ட்ஸோ அல்லது பேடான ஒரு விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கக்கூடாது என்கிற ஒரு மனப்போக்கில் இருக்கக்கூடிய நபர் நான். நான் யாரையும் வந்து உங்களுடைய நம்பரை வந்து இன்றைக்கி வின்னிங் நம்பர் தருவேன், எனக்கு வந்து ஒரு 500 ரூபா நீங்கள் பே பண்ணுங்கள், ஆஃப்டர் வின்னிங்கில் நீங்கள் எனக்கு பணம் கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஒரு நபரிடம் நான் 500 ரூபாய் இல்லை 25 ரூபாயாக எடுத்துக்கொண்டு ஒரு என்னுடைய வீடியோ பார்க்கக்கூடிய 500 பேரிடம் நான் ஏமாற்றினால் 25,000 ரூபாயை நான் ஒரு மணி நேரத்தில் சம்பாதித்து விடுவேன். ஓகேங்களா? அதனால் ஏமாற்றும் பணம் வந்து கண்டிப்பாக நம் வாழ்க்கைக்கு உபயோகம் படாது. அது வாழ்க்கைக்கும் என்றைக்கும் நிலைக்காது. அந்த பணம் வந்து கண்டிப்பாக நம்மகிட்ட இருக்கவே இருக்காது. இந்த விஷயத்த ஒரு சில விஷயத்தை கண்டிப்பாக நான் உங்கள்கிட்ட இந்த நேரத்தில் சொல்லுகிறேன் என்றால் கண்டிப்பாக நான் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கிறேன். இன்றைக்குமே நான் நிறைய விஷயங்களை கண்டிப்பாக உங்கள்கிட்ட சொல்லிவிட்டு இது என்னுடைய கடைசி வீடியோவாக இருக்கலாம்னு கூட நான் நினைத்தேன். ஓகேங்களா? அதனால் இது போல் சூட்சமமான எண்கள் அப்படின்னு சொல்லிட்டு 4ஆம் தேதி நான் பதிவிட்ட வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள். 279ங்கிற நம்பர் இந்த மாதத்தில் இத்தனை நாட்கள் வருங்கிற விஷயத்தை கண்டிப்பாக நான் சொல்லியிருந்தேன். இன்றைக்குமே நீங்கள் எந்த ஒரு விஷயமும் நான் சொல்லக்கூடிய விஷயங்களை கண்டிப்பாக நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நான் சொல்வது என்னதுன்னா, நீங்கள் அனைவரும் யாரிடமும் ஏமாறக்கூடாது, யாரிடமும் ஏமாற்றப்படக்கூடாதுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க எனக்கு தெரிந்த விஷயங்களை கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க ஆசைப்படுகிறேன். ஓகேங்களா? இப்போ நம்ம கணிப்புக்குள்ளே போயிடலாம். நான் ரொம்ப பேசினால் பேசிக்கொண்டு தான் இருப்பேன். ஓகேங்களா? அதனால் இன்றைக்கி நம்ம ஒரு கணிப்புக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன இடம், இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்பெஷலாக ஒரு விஷயம் எல்லாத்துக்குமே நான் சொல்லியிருந்தேன். Thanks for all. கண்டிப்பாக நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக நான் செஞ்சுருக்கேன். அது எத்தனை பேர் பார்த்தீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. என்னுடைய சேனலில் வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் கண்டிப்பாக ஞாயிற்றுக்கிழமை முதல் என்னுடைய ஷார்ட்ஸ் வீடியோவில் ஞாயிற்றுக்கிழமை முதல் கண்டிப்பாக டியருக்கு உண்டான கெஸ்ஸிங்ஸ் வந்து கண்டிப்பாக கொடுப்பேன். ஆல் போர்டு நம்பர்கள் மட்டும்தான் நான் கொடுப்பேன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அந்த டியருக்கு உண்டான கெஸ்ஸிங் வந்து இந்த கெஸ்ஸிங் தான். ஓகேங்களா? இந்த கணிப்பு நான் கொடுக்கக்கூடிய அல்லது என்னை சார்ந்த நண்பர்களிடம் சேர்ந்து நாங்கள் ஃபைனலாக எடுக்கக்கூடிய இந்த எண்கள். ஓகேங்களா? மூன்று எண்கள். ஓகேங்களா? இந்த ஹாப்பி சண்டே டியர் டுடே 1:68 PMல ஆல் போர்டு 069ங்கிற நம்பர் வந்து கண்டிப்பாக நான் கொடுத்துருந்தேன். இதை கம்யூனிட்டி போஸ்ட்டில் கண்டிப்பாக உங்களுக்கு நான் விஷயத்தை சொல்லியிருந்தேன். ஆல்ரெடி போன வாரம் நம்ம வீடியோ போட்ட இந்த வீடியோவில் நான் என்ன சொன்னேன்னா, எனக்கு நீங்கள் ஆதரவளித்து சப்ஸ்கிரைப் பண்ணக்கூடிய அனைத்து வியூவர்ஸ்க்கும் நண்பர்களுக்கும் சிறந்த பரிசுன்னு சொன்னால் கண்டிப்பாக டியருங்கிற ஒரு விஷயம் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த கேமும் விளையாடக்கூடிய நபர்களாக இருந்தால் அவர்களுக்கும் ஒரு சிறந்த ஒரு 3 இலக்க எண்கள், அதாவது ஆல் போர்டு எண்களை வந்து சிறந்த 3 எண்களை தேர்வு செய்து கண்டிப்பாக நான் கொடுப்பேன். அதை வந்து டியரில் வந்து கண்டிப்பாக நீங்கள் எடுத்து பயன்படுத்தக்கூடிய நபர்கள் பயன்படுத்தலாம்ங்கிற விஷயத்தை வந்து நான் கண்டிப்பாக சொல்லியிருந்தேன். அதை வந்து இன்றைக்கோட ஷார்ட்ஸ் வீடியோவில் நிறைய பேர் நண்பர்கள் பார்த்துருந்தாங்க. நிறைய பேர் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு இன்றைக்குமே கூட பார்த்தீங்கன்னா அதில் 1069ங்கிற நம்பர் வந்து சிறந்த நண்பர்களாக என்னுடைய நண்பர்கள் சிறந்த நண்பர்களை வைத்து சிறந்த நம்பர்களை கண்டிப்பாக நான் இன்றைக்கி கொடுத்துருந்தேன். இன்றைக்கி அந்த 9ங்கிற நம்பர் கண்டிப்பாக இன்றைக்கி 199ங்கிற ஒரு டியர் 1 மணி ரிசல்ட்டில் கண்டிப்பாக 9 ரிஃப்ளெக்ட் ஆகிருக்கு. ஓகேங்களா? நாளைக்கு கொடுக்கக்கூடிய எண்கள் வந்து கண்டிப்பாக நல்ல நண்பர்களாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். இதில் 06 அப்படிங்கிற நம்பருமே இன்னையோட கே லாட்டரியில் வந்து 3 மணிக்கு கண்டிப்பாக நடந்திருக்கு. இதனால் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து இது கிடையாது. பட் வந்து நான் உங்களுக்கு விஷயத்தை சொல்கிறது என்னென்னா, அந்த டியர் லாட்டரிக்கு உண்டான யாராவது நபர்கள் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருந்தால் ஆல் போர்டு நம்பர்களை சிறந்த 3 நம்பர்கள் வந்து கண்டிப்பாக நான் வந்து இந்த ஷார்ட்ஸ் வீடியோவில் நம்மளோட சேனலில் இருக்கக்கூடிய வீடியோஸ்க்கு பக்கத்தில் ஷார்ட்ஸ்னு ஒரு வீடியோ வரும், அந்த இடத்துல நீங்கள் போய் பார்த்து கொள்ளலாம், அதை பயன்படுத்தியும் கொள்ளலாம். இந்த விஷயத்தை உங்களுக்கு நான் கண்டிப்பாக நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கக்கூடிய கணிப்பு, ஓகேங்களா, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய கணிப்பு எந்த இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தா நமக்கு இந்த 2018ங்கிற இந்த சார்ட்டு, இந்த 18ங்கிற சார்ட்டை தான் கண்டிப்பாக நம்ம எடுத்து நம்ம யூஸ் பண்ணியிருந்தோம். ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த சார்ட்டை தான் நம்ம எடுத்து யூஸ் பண்ணியிருந்தோம். என்ன கணிப்பு வந்தது, எப்படி நம்ம ரிசல்ட்டை விட்டுருந்தோம், எப்படி க்ளூ நம்பர் எடுப்பது, எப்படி அந்த க்ளூ நம்பர் கண்டிப்பாக ரிசல்ட்டில் வருங்கிற ஒரு எக்ஸாக்டான விஷயங்களை இன்றைக்கி சொல்லி கண்டிப்பாக நான் முடிக்கப் போகிறேன். ஓகேங்களா? இந்த விஷயம் ஓகேங்களா, 2018ன்னு இருக்கக்கூடிய இந்த சார்ட்டில் இன்றைக்கி எந்த இடத்துல நம்ம கணிப்பை எடுத்திருந்தோம்னு சொல்லி பார்த்தா கண்டிப்பாக இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதில் 3604ன்னு இருக்கக்கூடிய இந்த பர்டிகுலரான எண் நேற்று வந்து ரிசல்ட் என்ன கொடுச்சுன்னா 0364 அப்படிங்கக்கூடிய இந்த இடமாக இருந்தால் இதற்கு நாம் எடுத்திருக்கக்கூடிய பாட்டம்குள்ள வந்து 466ன்னு எடுத்திருந்தோம். ஓகேங்களா? 466ன்னு சொல்லிட்டு எடுத்திருந்தோம். இந்த நம்பருக்கு வந்து அப்படியே எக்ஸாக்டாக மேலே போனால் 4க்கு 5, 66க்கு 65ன்னு சொல்லிட்டு இந்த இடத்துக்கு போகலாம்னு சொல்லிட்டு இந்த இடத்துல இருக்கக்கூடிய பர்டிகுலரான எண்களை வைத்து நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? இதுக்கு டாப் க்ளூ என்ன எடுத்திருந்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா காருண்யா ப்ளஸுக்கு வந்து இந்த 3604ங்கிற நம்பர் வந்து பாக்ஸில் வந்திருக்கும். அதுக்கு டாப் க்ளூ 25ஆக இருந்தால் இன்னையோடைய அக்ஷயா டிராவில் இந்த இடம் வந்து கண்டிப்பாக இருக்கும், கேமில் இருக்கும்னு சொல்லிட்டு இந்த பர்டிகுலரான 9733ங்கிற நம்பரை வந்து கண்டிப்பாக நான் எழுதி போட்டிருந்தேன். இந்த நம்பரை தான் நம்ம பாக்ஸும் போட்டிருந்தோம். ஓகேங்களா? இதில் வந்து என்ன விஷயம் இருந்தது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, இந்த கட்டங்களில் வந்து காருண்யா கம்பெனிக்கான ரிசல்ட் வந்திருந்தால் நமக்கு அடுத்து இந்த கட்டங்கள் செப்டம்பர் மாதம் இந்த கட்டங்களை நம்ம சூஸ் பண்ணியிருந்தோம். அதில் 9733ங்கிற இந்த நம்பருமே எடுத்திருந்தோம். ஓகேங்களா? இதிலே நம்ம பார்த்தீங்கன்னா இந்த கட்டங்களில் இருக்கக்கூடிய நம்பர்களை கண்டிப்பாக நான் வந்து எழுதி போடுவது கிடையாது. கண்டிப்பாக இதில் இருக்கக்கூடிய எண்களை பயன்படுத்தினால் கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். எத்தனை பேர் அதை பார்த்து பயன்படுத்துனீங்க? 08ன்னு ஒரு நம்பர் இருக்கும். ஓகேங்களா? அதை விடுங்க. 08ன்னு ஒரு நம்பர் இருக்கும், அதை விட்டுறலாம். ஓகேங்களா? இந்த இடம் வந்து இருந்தது. இப்படியாகப்பட்டது இந்த இடத்தில் வந்து நம்ம க்ளூ இருக்கும்னு சொல்லி எதிர்பார்த்தோம். ஓகேங்களா? ஆனால் இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய ரிசல்ட் வந்து இந்த இடம். ஓகேங்களா? இந்த இடம் நமக்கு வந்திருக்கக்கூடிய ரிசல்ட். ஓகேங்களா? சார்ட்டை கொஞ்சம் ஜூம் பண்ணி தான் உங்களுக்கு வச்சுருக்கேன், கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். இந்த இடத்துல கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு நல்ல ரிசல்ட் போயிருக்கு. ஓகேங்களா? இந்த இடத்துல 565 அப்படின்னு சொல்லி ஒரு க்ளூ இருக்கும். இதுக்கு 466 அப்படின்னு சொல்லி முந்தின நாள் வந்த ரிசல்ட்டுக்கு க்ளூ இருக்கும். ஓகேங்களா? சாரி, நேற்று வந்திருக்கக்கூடிய ரிசல்ட்டுக்கு க்ளூ இருக்கும். நேற்று 466 565ஆக போகலாம்னு சொல்லிட்டு நம்ம மேலே பார்த்துருந்தோம். பட் வந்து இன்னையோட ரிசல்ட்டு எக்ஸாக்டாக அந்த இடத்துக்கு கீழாக இருக்கக்கூடிய 466ங்கிற நேத்தியோட ரிசல்ட் காருண்யா ரிசல்ட்டுக்கு 366ன்னு டவுனில் கீழே இறங்கியிருக்கு. நல்லா கவனிங்க, டவுனில் கீழே இறங்கியிருக்கு. இந்த 366ங்கிற ரிசல்ட்டில் கண்டிப்பாக இந்த 76 80ங்கிற நம்பர் இன்னையோட பாக்ஸில் கண்டிப்பாக ஒரு 4 டிஜிட்டில் வின்னிங் வந்திருக்கு. ஓகேங்களா? இதைத்தான் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். க்ளூ நம்பருங்கிறது அவ்வளோ இம்பார்ட்டன்ட். அதை கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க ஆசைப்படுகிறேன். ஓகேங்களா? இந்த 366ங்கிற க்ளூவில் கண்டிப்பாக 76 80ங்கிற நம்பர் இருந்திருக்கு. இன்றைக்கி இதுதான் வின்னிங் நம்பர். ஓகேங்களா? அது எப்படி பயணித்திருக்கும் அப்படின்னு சொல்லி நான் உங்கள் விஷயத்தை சின்னதாக முடிச்சிடுறேன். இங்கே பாருங்கள், இப்படியாப்பட்டது இந்த இடம் இப்படி போனால் கண்டிப்பாக இந்த 366ங்கிற இந்த க்ளூவில் இன்றைக்கி ரிசல்ட் வந்திருக்கு. நேற்று 466 566 நம்ம இந்த இடம் எடுத்திருந்தோம். ஓகேங்களா? இப்படியாகப்பட்டது இந்த பாட்டம் க்ளூவில் நமக்கு இந்த ஸ்ட்ரெயிட்டில் நமக்கு ரிசல்ட் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து நமக்கு ரிசல்ட் கொடுத்துருக்கு. ஓகேங்களா? அடுத்து நம்ம இன்றைக்கி பார்த்துருக்க வேண்டிய க்ளூ அப்படின்னு சொன்னால் இந்த 95. நான் கண்டிப்பாக சொல்லியிருந்தேன் 2 நாட்களாக பவர் கிளைம் வந்து கண்டிப்பாக நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதனால் நம்ம 25ங்கிற க்ளூவுக்கு வந்து நம்ம 35ன்னு க்ளூ போயிருந்தோம். ஓகேங்களா? 25க்கு 35ன்னு போயிருந்தோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 9க்கு பவர் நம்பர் 4, 5க்கு 5. ஓகேங்களா? 45ங்கிற கணக்கு. ஓகேங்களா? அப்போ 45னா இங்கே 25 இருக்குது, இந்த இடத்துல 35 இருக்குது. அப்போ இந்த இடத்துல 45க்கு பதிலாக அந்த 4க்கு பவர் நம்பர் 9ன்னு சொல்லிட்டு 95 அப்படிங்கிற ஒரு க்ளூ இருக்குது. ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அந்த க்ளூ நம்பர் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த இடத்துல என்ன நம்பர் இருந்துச்சுன்னு சொல்லி பாருங்கள். நம்ம 0608 அப்படிங்கக்கூடிய இந்த நம்பர் வந்து கண்டிப்பாக இந்த இடத்தில் இருந்திருக்கும். ஓகேங்களா? நான் சரியாக இந்த அஞ்சாவது ஸ்லாட்டில், அதாவது இந்த 6 ஸ்லாட்டில் இருக்கக்கூடிய எண்களில் கண்டிப்பாக இந்த அஞ்சாவது ஸ்லாட்டில் இருக்கக்கூடிய எண் தான் கண்டிப்பாக இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. 33ங்கிற நம்பரும் 97ங்கிற நம்பரும் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிறதுனால இந்த இடத்தை தெரிவு செய்தது போல் இன்றைக்கி ஒருவேளை 565ங்கிற க்ளூ பார்க்காம 466ங்கிற க்ளூ பார்த்துட்டு டவுனில் 366 தானே வரும்னு சொல்லிட்டு இந்த இடம் பார்த்துருந்தால் கண்டிப்பாக இந்த அஞ்சாவது ஸ்லாட்டில் இருக்கக்கூடிய இந்த நம்பரை எடுத்திருப்பேன். 0608ன்னு இந்த இடம் கண்டிப்பாக எடுத்திருப்பேன். ஓகேங்களா? அந்த நம்பர் எப்படி வந்து ரிசல்ட் போயிருந்தது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நேற்று நம்ம இந்த நம்பரில் 3604ங்கிற நம்பரில் இந்த 0ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா டி போர்டாக இருந்தால் அடுத்து நம்ம என்ன சொன்னோம், இந்த 3ங்கிற நம்பர் டி போர்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அடுத்து ஏ போர்டாக இந்த 3ங்கிற நம்பர் கண்டிப்பாக 03 64ன்னு சொல்லிட்டு இருக்கும். அதை நம்ம என்ன எழுதி போட்டிருந்தோம், 39 73ன்னு சொல்லிக்கூடிய இந்த நம்பரை 3ங்கிற டி போர்டை வச்சுட்டு 973ங்கிற நம்பரை கண்டிப்பாக நம்ம பாக்ஸ் போட்டிருந்தோம். ஓகேங்களா? இன்றைக்கி என்ன மாதிரி ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஓகேங்களா? இந்த இடம் நல்லா பாருங்கள். இந்த இடம் உங்களுக்கு நான் ஸ்பெசிஃபிக்காக காட்டக்கூடிய விஷயங்கள் இதுதான்.
இங்கே நம்ம எப்படி மூணாவது நம்பர்களை நம்ம டி போர்டாக கன்சிடர் பண்ணோம், 0ங்கிற நம்பரை கன்சிடர் பண்ணோம். இந்த இடத்துல 3ங்கிற நம்பர் கன்சிடர் பண்ணோம், டி போர்டாக கன்சிடர் பண்ணோம். ஓகேங்களா? அதே போல் இந்த இடத்துல நம்ம என்ன நம்பர் கன்சிடர் பண்ணியிருப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த சைபருங்கிற நம்பர் கண்டிப்பாக இன்றைக்கி நம்ம டி போர்டாக கன்சிடர் பண்ணியிருந்தால், ஓகேங்களா, சைபருங்கிற நம்பரை டி போர்டாக கன்சிடர் பண்ணியிருந்தால் இந்த இடத்துல வந்து நம்ம சைபர் 3ங்கிறது D board and A board. ஓகேங்களா? அடுத்து இந்த சைபர் 3 9ங்கிறத நம்ம டி போர்டு அண்டு ஏ போர்டாக எழுதியிருந்தோம். ஓகேங்களா? அதே போல் இந்த இடத்துல நம்ம கரெக்டாக பார்த்து எடுத்திருந்தா இந்த இடத்துல சைபர் சைபருங்கிற டி போர்டு ஏ போர்டு கண்டிப்பாக இருந்திருக்கும். ஓகேங்களா? சைபர் சைபருங்கிற இந்த எண் வந்து கண்டிப்பாக டி போர்டு ஏ போர்டாக இருந்திருந்தால் 68ங்கிற இதில் இருக்கக்கூடிய நம்பர் வந்து கண்டிப்பாக பிசி நம்பராக இருந்திருக்கும். ஓகேங்களா? அப்போ என்ன நம்பர் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பாருங்கள். இந்த நம்பர் காருண்யாவுக்கு வந்த இந்த நம்பர். ஓகேங்களா? இந்த நம்பர் எப்படி வந்தது அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து சைபருங்கிறது டி போர்டாக வச்சோம், 3ங்கிற நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டாக வச்சோம், 64ங்கிற நம்பர் வந்து நம்ம கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? 64ன்னு வந்து இந்த ரிசல்ட் வந்து 64 0 3 64ன்னு 4 டிஜிட் நம்பர் எக்ஸாக்டாக வந்துச்சு. நம்ம இன்றைக்கி என்ன கொடுத்துருந்தோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதில் வந்து 3ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா டி போர்டு, 9ங்கிற நம்பர் வந்து ஏ போர்டு, 73ங்கிற நம்பர் வந்து கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். நம்ம அந்த 3ங்கிற டி போர்டு எழுச்சதுனால 973 பாக்ஸ் போட்டு எழுதியிருந்தோம். அதை நீங்கள் முன்னையே பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக நம்ம அப்படி தான் நம்ம எழுதி போட்டிருந்தோம். ஓகேங்களா? அதே போல் இந்த இடத்த கரெக்டாக நம்ம சூஸ் பண்ணி எடுத்திருந்தா எந்த நம்பருங்களை எடுத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சார்ட்டில் இருக்கக்கூடிய இந்த இடத்துல சைபருங்கிறது டி போர்டாக எடுத்திருந்தால் அடுத்து ஏ போர்டும் சைபர் எடுத்திருப்போம். அடுத்து பிசி நம்பர் கண்டிப்பாக 68ஆக இருந்திருக்கும். ஓகேங்களா? சைபர் சைபர் 68ஆக இருந்திருக்கும். இந்த நம்பர் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன ரிசல்ட் வந்துச்சு அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஓகேங்களா? இன்னைக்கு என்ன ரிசல்ட் வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ரிசல்ட் எந்த இடம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி பாருங்கள். இந்த நம்பர் 0 0 68 இன்னைக்கு 76 76 0 8ஆக இன்னைக்கு 4 டிஜிட் நம்பர் வந்துச்சு. இந்த நம்பர் நம்ம என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். 364ங்கிற இந்த நம்பரை கண்டிப்பாக பாக்ஸில் போட்டிருந்தால் கண்டிப்பாக வின்னிங் கிடைச்சிருக்கும் நம்ம எடுக்கக்கூடிய பேட்டர்னில். ஓகேங்களா? நம்ம அதே போல் தான் இந்த 973 வந்து நம்ம 3 டிஜிட்டில் பாக்ஸ் போட்டு இந்த 3ங்கிற நம்பரை டி போர்டாக செட் பண்ணியிருந்தோம். ஓகேங்களா? அதே போல் இந்த 0068ங்கிற நம்பரை இந்த 068 பாக்ஸ் போட்டிருந்தா இன்றைக்கி எல்லாருமே இன்றைக்கி ஒரு 6 நம்பர்களை பயன்படுத்தி கண்டிப்பாக ஒரு 3 டிஜிட் வின்னிங் கண்டிப்பாக வாங்கியிருக்க முடியும் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஓகேங்களா? அதனால் இப்படி தான் வந்து ரிசல்ட் வந்து 7608 வந்து வந்தது. ஓகேங்களா? இந்த 7608 எந்த இடத்துல நம்ம இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த 7608 எக்ஸாக்டாக பாருங்கள். நம்ம இன்னைக்கு எடுத்திருந்தால் இந்த 366 இந்த 466ங்கிற இந்த க்ளூவுக்கு கண்டிப்பாக 366ன்னு எடுத்திருந்தால் இந்த இடத்துல 76 08 அப்படிங்கிற இந்த நம்பர் கண்டிப்பாக வந்திருக்கும். அப்படி எடுத்திருந்தால் நம்ம என்ன பண்ணியிருப்போம்னு பார்த்தீங்கன்னா இந்த 8ங்கிற நம்பர் வந்து கண்டிப்பாக டி போர்டாக வச்சுருந்துருப்போம். ஓகேங்களா? 8ங்கிற நம்பர் கண்டிப்பாக டி போர்டாக வச்சுருப்போம். 7ங்கிற நம்பர் வந்து கண்டிப்பாக ஏ போர்டாக வச்சுருப்போம். 60ங்கிற நம்பர் வந்து கண்டிப்பாக வந்து பிசிங்கிற மாதிரி வச்சுருந்தா 87 60ங்கிற நம்பர் வந்திருக்கும். கண்டிப்பாக இது பாக்ஸில் இன்றைக்கி வின்னிங் வந்திருக்கும். ஓகேங்களா? ஆனால் இந்த கணிப்பில் எடுத்திருந்தால் கண்டிப்பாக ஒரு 3 டிஜிட் சூப்பராக கிடைச்சிருக்கும். ஓகேங்களா? அதனால் அந்த 76 68 கண்டிப்பாக இந்த இடத்துல வந்திருக்கும்.
இந்த 76 68 இன்னையோட கேஎல் சார்ட்டில், சாரி இன்னைக்கு கேஎல்ல அக்ஷயா ரிசல்ட்டில் வந்து கண்டிப்பாக அந்த 76 08 இருந்திருக்கு. ஓகேங்களா? 76 08 இருந்திருக்கு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா என்ன நம்பர் வந்து இருந்தது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். 76 80. ஓகேங்களா? 76 80 அந்த நம்பர் கண்டிப்பாக எப்படி இருந்திருக்கும்? 76 80. பட் இன்னையோட ரிசல்ட் வந்து 76 08. ஓகேங்களா? இதுதான் இன்னையுடைய 4 டிஜிட் நம்பர். ஓகேங்களா? இதைத்தான் நான் வந்து கண்டிப்பாக சொல்கிறேன். எதுக்காக நான் இந்த விஷயத்தை உங்கள்கிட்ட இவ்வளோ தூரம் நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நினைக்கிறேன். இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? இது போல் ஒரு நம்ம ஒரு கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது ஒரு வேலைக்கு சென்றால் 500 ரூபாய் ஒரு நாள் தினக்கூலின்னா ஒரு குறைந்தபட்சம் 8லிருந்து 10 மணி நேரம் அல்லது 12 மணி நேரமாவது ஒரு 500 ரூபாயோ 1000 ரூபாயோ 2000 ரூபாயோ சம்பாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். அவ்வளோ நேரங்கள் வந்து ஒரு 800 ரூபா ஒரு அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். 800 ரூபா நம்ம வந்து நம்ம சம்பாதிக்கிறோம் ஒரு நாளைக்கு அப்படின்னு சொல்லி வச்சுக்கிட்டா அந்த 800 ரூபாய்க்கு நம்மளோட உழைப்பை எத்தனை தரோம்? 12 மணி நேரம் தரோம், 10 மணி நேரம் தரோம், 8 மணி நேரங்கிறது தான் ஸ்லாப் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஓகேங்களா? அப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த 800 ரூபாய்க்கே நம்ம ஒரு 12 மணி நேரம், 8 மணி நேரம், 10 மணி நேரம் நம்ம செலவு பண்ணால் நம்மளோட உழைப்பை கொடுத்தா கண்டிப்பாக ஒரு 4 டிஜிட் நம்பரை எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் எத்தனை மணி நேரம் உங்களால் கணக்கு வச்சு நீங்கள் கணக்கு போட்டு பாருங்கள். ஒரு 4 டிஜிட் நம்பர் வின்னிங் கிடைச்சுன்னா குறைந்தபட்சம் ஒரு 4 லட்சம் ரூபாய் கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேங்களா? அந்த அமௌண்ட் கிடைக்கிறதுக்கு நம்ம எத்தனை மணி நேரம் உழைக்கணும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அதுக்கு தான் என்ன சொல்கிறேன்னா, பொறுமையும் நிதானமும் விடாமுயற்சியும் இந்த மூன்றும் நம்ம கண்டிப்பாக இருந்தால் இந்த கேஎல் லாட்டரியில் கண்டிப்பாக வின்னிங் எடுத்து கண்டிப்பாக நம்ம சூழ்நிலைகளை மாற்றிக்கொள்ள முடியுங்கிற விஷயத்த கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதுதான் இன்னையுடைய பேட்டர்ன், இப்படித்தான் இன்னைக்கு ரிசல்ட் வந்து போயிருக்கு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த இடம் பர்டிகுலராக இந்த இடத்த நோட் பண்ணி வைங்க. இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க முடிந்தால் கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. ஓகேங்களா? இது போல் ஒரு 4 டிஜிட் நம்பரை நம்ம தரோம் அப்படின்னு சொன்னால் அதற்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய நண்பர்கள் நிறைய பேர் இருந்தாலும் அதற்கு பேட் கமெண்ட் கொடுக்கக்கூடிய நண்பர்களும் இருக்கத்தான் செய்வார்கள். நான் 99 பேர் நமக்கு நன்மை செய்கிறவங்கள்ட்ட ஒரே ஒரு ஆள் தப்பு பண்ணக்கூடிய ஆளுக்காக நம்ம 99 பேரையும் விட முடியாது. என்னுடைய கணிப்பு, என்னுடைய பார்வை என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒருவர் தப்பு பண்ணக்கூடிய அந்த செயல் கண்டிப்பாக மற்றவர்களையும் அது பாதிக்கும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து கண்டிப்பாக நான் சொல்கிறேன். ஒரு மனிதனுடைய வாழ்வில் எவ்வளவு அவன் கஷ்டப்படுகிறான், எவ்வளோ வந்து அவன் சூழ்நிலைகளை அவன் சமாளித்து கஷ்டப்படுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்குமே கண்டிப்பாக தெரியும். ஓகேங்களா? நான் எதுக்காக அந்த விஷயத்தை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், என்னுடைய குடும்ப சூழ்நிலையும் என்னுடைய வேலையில் பணிச்சுமையும் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்துலையும் கூட கண்டிப்பாக இது மாதிரியான ஒரு பேட்டர்ன்களை உங்களுக்கு சொல்லித்தரணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் கண்டிப்பாக உங்கள்கிட்ட நான் இந்த மாதிரியான சார்ட் கெஸிங்கை கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க ஆசைப்படுகிறேன். நான் உங்களுக்கு தினமும் ஆல் போர்டு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் சிறந்த பேட்டர்ன் என்கிட்ட இருக்குது. கண்டிப்பாக அந்த ஆல் போர்டு மெத்தேடையும் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? அதனால் மிகச்சிறந்த நம்பர்கள், மிகச்சிறந்த சூட்சம எண்கள்னு சொல்லிட்டு இன்றைக்கி இரண்டாம் பாகம் கண்டிப்பாக வீடியோவாக வரும், வராதுங்கிற விஷயம் கண்டிப்பாக உங்கள்கிட்ட தான் இருக்குது. கண்டிப்பாக எனக்கு ஆதரவு கொடுத்து உங்களை கண்டிப்பாக ஒரு 4 டிஜிட் வின்னிங் வாங்க வைக்க முடியுங்கிற நம்பிக்கை இருக்கிறவங்க கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் உங்களோட நான் எதிர்பார்க்குறது எனக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் நான் தெரிந்து கொண்ட ஒரு சில விஷயங்களை கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுத்து இது போல் பேட்டர்ன்களை இன்றைக்கி வின்னிங் வரலாம், நாளைக்கு வின்னிங் வரலாம், அடுத்த வருடம் வரலாம், அதுக்கடுத்த கூட வருடம் வரலாம். ஓகேங்களா? இன்றைக்கி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வின்னிங் கிடைக்கலங்கிறதுக்காக பேட் கமெண்டோ பேட் வாய்ஸோ அல்லது கால் பண்ணி பேசுகிறதோ கால் பண்ணி திட்டுறதோ இது போல் விஷயங்கள் கண்டிப்பாக நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். என் மனநிலை கண்டிப்பாக அந்த சூழ்நிலையில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலையில் இல்லை. ஓகேங்களா? அதனால் நான் வந்து யாரையும் வந்து குறிப்பிட்டோ யாரையும் வந்து விமர்சனம் செய்தோ வந்து இந்த விஷயத்தை நான் சொல்லலை. இது போல் அதாவது நல்லா யோசிச்சுக்கோங்க, இது போல் ஒரு 8 மணி நேரம் 10 மணி நேரம் வேலை செய்யக்கூடிய நமக்கு 800 ரூபாய் கூலி கிடைக்கும் என்றால் கண்டிப்பாக ஒரு 4 லட்சம் ரூபாய் பணத்தை நம்ம 4D winning நம்பரை எடுக்க நம்ம எவ்வளோ மணி நேரம் கண்டிப்பாக கஷ்டப்படணும், எவ்வளோ மணி நேரம் கண்டிப்பாக நாம் கஷ்டப்படணுங்கிற விஷயத்தை மட்டும்தான் உங்களிடம் வைக்கிறேன். ஓகேங்களா? என்னுடைய பேச்சில் என்னுடைய செயலில் ஏதாவது ஒரு சிறிய தவறுகளோ ஏதோ மாற்றங்களோ இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் கொடுக்கலாம். என்னுடைய சேனல் இது என்னுடைய நம்முடைய சேனல் அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சி உங்களுக்கு விஷயங்களை சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஓகேங்களா? ஒரு ஆல்போர்ட் நம்பரை கொடுத்துட்டோ ஒரு ABBCS number கொடுத்துட்டோ ஒரு 3 டிஜிட் நம்பர் கொடுத்துட்டோ உங்கள்கிட்ட நான் பேசலை. ஒரு 4 டிஜிட் நம்பரை இப்படி எடுக்கலாம். நம்மளுடைய ஒரு ஆல்போர்ட் நம்பரில் இன்றைக்கி ஒரு 10 செட்டு வச்சிருந்தா ஒரு 1000 ரூபா கிடச்சிருக்கும். ஒரு 100 செட்டு வச்சிருந்தா ஒரு 10,000 ரூபா கிடச்சிருக்கும். அந்த 10,000 ரூபா கிடைக்கிறதுக்கு நம்ம 1500 ரூபாய் கண்டிப்பாக செலவு செஞ்சுருப்போம். ஒரு 1000 ரூபாயாவது செலவு பண்ணியிருப்போம். அதில் ஒரு 10,000 ரூபாய் நம்ம கிடைத்தால் அந்த 10,000 ரூபாய் நமக்கு புரோஜனமாக நம்மளோட வாழ்க்கையில் உள்ள அனைத்து கஷ்டங்களும் நீங்கிவிட போகிறது கிடையாது. அதனால் நான் சொல்கிறது என்னன்னா, சிறந்த நம்பருங்களை மட்டுமே நம்ம தேர்ந்தெடுத்து கண்டிப்பாக அது உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அந்த நம்பர் இன்றைக்கி வராமல் போகலாம், நாளைக்கு வராமல் போகலாம், ஆனால் ஒரு சிறந்த நண்பரை கண்டிப்பாக இழந்து விடாதீர்கள் அப்படிங்கிற ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டை கண்டிப்பாக உங்கள்கிட்ட வைக்கிறேன். இன்னையோடைய வீடியோ முடிவில் நான் எதுவும் இந்த விஷயத்தை சொல்லிக்கொள்ள தான் ரொம்ப ஆசைப்படுகிறேன். இன்றைக்கி வீடியோ லென்த்தாக போனாலும் மனதில் வைத்து கொள்ளாமல், யாரும் தவறாக நினைத்து கொள்ளாமல் இந்த வீடியோவை பொறுமையாக பாருங்கள். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், ஒரே ஒரு நம்பரை வைத்துக்கொண்டு ஒரு 1000 ரூபாயோ ஒரு 10,000 ரூபாயோ ஒரு 8,000 ரூபாயோ ஒரு 20,000 ரூபாயோ சம்பாதிக்கலாம். ஆனால் ஒரு 4 டிஜிட் நம்பருங்களை இது போல் பேட்டர்னுங்களை தேடினால் கண்டிப்பாக நம்ம சூழ்நிலைகள் மாறி நமது வாழ்வாதாரம் உயரும் அப்படிங்கிற விஷயத்தை கண்டிப்பாக நான் சொல்கிறேன். ஓகேங்களா? முடிந்தால் நம்முடைய சேனலில் பார்க்கக்கூடிய நண்பர்கள் அனைவரும் யாராக இருந்தாலும் அனைத்து நண்பர்களுக்கும் நான் ஒரு சிறிய வேண்டுகோளை வைக்கிறேன். உங்களுடைய பகுதியில் யாராவது ஒரு ஏழ்மைப்பட்ட ஒரு கஷ்டப்படுகிற சூழ்நிலையில் யாருக்கானும் ஒரு விஷயங்களை நீங்கள் செய்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் உதவிகள் செய்யலாம். உங்களால் முடிந்த உதவிகள் செய்யலாம். ஓகேங்களா? இதை நான் யாரையும் கட்டாயப்படுத்தணும்னு சொல்லலை. உங்களால் உதவிகள் செய்ய பணம் இல்லை என்றால் கண்டிப்பாக நீங்கள் இரத்த தானத்தை கொடையாக கொடுக்கலாம். ஒரு உயிரை வாழ வைக்கக்கூடிய, இன்னொரு உயிரை காப்பாற்றக்கூடிய விஷயம் கண்டிப்பாக நம் உடம்பிலே இருக்குது. நம்மகிட்ட பணம் இருக்காமல் இருக்கலாம், நம்மிடம் பணம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நம்மிடம் உடலில் இரத்தம் இருக்கிறது. அந்த இரத்தம் உடலில் இன்னொருவருக்கு கண்டிப்பாக பயன்பட்டால் அந்த குடும்பம், பாதிக்கப்பட்ட நண்பரின் குடும்பம் கண்டிப்பாக அந்த விஷயத்தை வந்து அந்த ஒரு உயிரை காப்பாற்றினாலும் அந்த குடும்பமே வந்து வாழ்வாதாரத்தை கண்டிப்பாக அடையுங்கிற விஷயத்துக்காக நான் சொல்கிறேன். யாராவது நான் சொல்வது சரியா தவறா என்று யாருக்கும் நான் விளக்கம் கொடுக்கவில்லை. பட் உங்களால் முடிந்தால் மாதம் ஒரு 3 மாதத்திற்கு ஒரு முறை அல்லது வருடத்திற்கு ஒரு முறையாவது உங்களுடைய இரத்த தானத்தை கண்டிப்பாக யாரானும் ஒரு ஏழையான ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய நண்பர்கள் அல்லது அனாதை ஆதரவற்றவங்களுக்கு கண்டிப்பாக யாராவது ஒருத்தங்க கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க, பிளட்டு கிடைக்காம இருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்த கண்டிப்பாக நான் உங்களுக்கு பதிவிடுறேன். அவங்களுக்கு நம்மக்கிட்ட வந்து பணம் இல்லை அப்படிங்கிற விஷயத்தை விட நம்ம உடம்புல ரத்தம் இருக்குது, அந்த ரத்தம் கண்டிப்பாக ஒரு உயிரை பிழைக்க வைக்கும். அந்த உயிர் வந்து கண்டிப்பாக அவருடைய குடும்பத்தையும் அவரோட வாழ்வாதாரத்தையும் கண்டிப்பாக காப்பாற்றும்ங்கிற விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன். இன்றைக்குமே நான் வந்து இன்றைக்கி இரவு கண்டிப்பாக ஒரு 8 மணிக்கு, ஓகேங்களா, இன்றைக்கி ஒரு 8 மணிக்கு ஒருத்தங்கள்கிட்ட நான் ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்கேன். என்ன கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, ஒரு பிளட்டு டொனேட் வந்து நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். நான் ஆல்ரெடி ஒரு பிளட் டோனர். என்னோடய குரூப்பில் இருக்க, என்னோடய வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் என்னுடைய பழக நண்பர்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த விஷயங்கள் தெரியும். நான் வந்து ஒரு பிளட் டோனர், ஓகேங்களா. நமக்கு நம்மளுடைய இதயம் அன்பான இதயம் ஆரோக்கியமாக இருக்கணும்னு எல்லாரும் ஆசைப்படுவோம். கண்டிப்பாக நல்ல எண்ணங்கள் கண்டிப்பாக நம்ம இதயத்தில் இருக்குது, நம்ம உடம்புல வந்து நல்ல எண்ணங்கள் தான் கண்டிப்பாக இருக்குது, ஓகேங்களா. அதனால் இன்னும் நம்மளோட இதயம் ரொம்ப நாட்கள் நம்ம வாழணும், ரொம்ப நாட்கள் நம்ம விஷயங்களை வந்து நம்ம சொந்த பந்தம் நம்ம குடும்பங்களோடு கண்டிப்பாக நம்ம இருக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் கண்டிப்பாக எல்லாத்துக்குமே இருந்துட்டு தான் இருக்குது, ஓகேங்களா. அதனால் நம்ம 3 மாதத்திற்கு ஒரு முறையோ அல்லது வருடத்திற்கு ஒரு முறையோ கொடுக்கக்கூடிய இந்த இரத்த தானம் கண்டிப்பாக ஒரு உயிரை காப்பாற்றும், நம்முடைய உயிரையும் நம்முடைய உடலையும் கண்டிப்பாக ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ளும், ஓகேங்களா. நன்றி ஃப்ரெண்ட்ஸ், thank you.